Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். விஜய் படத்தினுடைய கோட் படம் வந்து கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. விஜயனுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக வர இருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படம் பூஜை போட்ட உடனேயே வந்து தனக்கு இந்தந்த ஏரியா வேணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பணத்தை தயாரிப்பாளர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டருடைய பணத்தை வைத்து பெரும்பாலான படத்தை எடுப்பாங்க அப்படின்றது தான் முன்னாடி இருந்த காட்சிகள் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான் இப்போதும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ஹீரோவோட கால்ஷீட் வந்து அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஒரு பத்து நாள் நடந்து முடிஞ்சு அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை போட்டு பார்த்து திருப்தியாக இருந்தால் உடனடியாக ஓடிடி பிளாட்ஃபார்மும் உடனடியாக சேட்டலைட்டும் தனக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு முன்பணத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ விடாமுயற்சி படமும் அப்படி தான் போச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் ஓடிடி பிளாட்ஃபார்மும் வாங்கிட்டாங்க. அதேமாதிரி சில படங்களுக்கு சேட்டலைட் வந்து மிகப்பெரிய விலையை கொடுத்து படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்பே புக் பண்ணி அந்த படத்தை தன் வசப்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோட் படத்தை எப்படியாவது, ஏன்னா கோட் படத்தில் வந்து மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் முதல் முதல்ல விஜயோட நடித்து கொண்டிருக்குது. ஏன்னா இதுவரை விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக சிங்கிள் ஹீரோவாக தான் எல்லா படத்திலும் நடிச்சிருக்காரு. மல்டி ஸ்டார்ஸோட அவர் நடித்ததில்லை. இந்த படத்தில் வந்து மல்டி ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஸ்னேகா, சொல்லிக்கிட்டே போகலாம், அஜ்மல்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடிக்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இன்னும் சொன்னால் விஜய் ஒரு டபுள் ஆக்ஷன் நடக்க நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவின் மூலம் வந்து அவர் வந்து வேற மாதிரி ஒரு இளமை தோற்றத்தில் காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் இதில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல எதிர்பார்ப்புகள்லாம் இந்த கோட் படத்துக்கு இருக்கிறதுனால இந்த கோட் படத்தினுடைய சேட்டலைட் உரிமையை பெறுவதற்கு பல டிவிக்கள் வந்து இன்றைக்கு வரையும் மிகப்பெரிய ஒரு சண்டையிட்டு இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் சன் நிறுவனம் வந்து இந்த கோட் படத்தினுடைய சேட்டலைட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸை, மிகப்பெரிய ஒரு முன்தொகையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற வேலையில் சன் நிறுவனத்துக்கு கொடுக்காமல் இந்த படத்தினுடைய சேட்டலைட் உரிமையை ஜி நிறுவனம் ஜி டிவி நிறுவனத்திற்கு கல்பத்தி அகாரான்னு சொல்லுகிற ஏஜிஎஸ் நிறுவனம் கொடுத்து விட்டது. ஏன் சன் நிறுவனத்துக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு செய்தியும் இன்றைக்கு பரவலாக இணையதளத்தில் பேசப்படுகிறது. சன் நிறுவனம் இந்த படத்துக்கு ஜி கொடுத்ததை விட அதிகமாக பணம் கொடுக்க தயாராக இருந்ததாகவும், ஆனால் சில கண்டிஷன்ஸ் வந்து சன் நிறுவனம் போடுறாங்க. ஏன்னா நான் சொன்ன டேட்டில், நாங்கள் என்னைக்கு சொல்கிறோமோ அந்த டேட்டில் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறாங்க. ரெண்டாவது வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி நாங்கள் சொல்கிற நாங்கள் வந்து அதுலேருந்து ஒரு நாற்பத்தி நாள் நாற்பத்தஞ்சு நாள்லேயே ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயோ இல்லை சேட்டலைட்லேயோ எதுன்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்து அந்த படத்தை வந்து நாங்கள் டிவியில் போட்டுருவோம் அப்படின்னு அடுத்த கண்டிஷன் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து ஒத்துக்குது. ஏன்னா பெரிய ப பணம் தராங்க அப்படின்னு. மூணாவது கண்டிஷனாக ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, ஏற்கனவே இதே சன் நிறுவனம் தான் விஜயோடைய நடிப்பில் நெல்சன் டைரக்ஷனில் பீட்ஸ் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. இந்த படத்தை எடுத்த உடனே இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ணாங்கன்னா, இந்த படத்தில் வர பாடல் காட்சிகள் பற்றி திரு சிவகார்த்திகேயன் அவர்களும் திரு அனிருத் அவர்களும் திரு நெல்சன் அவர்களும் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன டீசர் எடுத்து வலைதளத்தெல்லாம் போட்டு மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அந்த பாட்டு ஒரு அரேபிக் குத்துன்னு ஒரு பாட்டெல்லாம் போட்டாங்க. அந்த பாட்டெல்லாம் பரவலாக பெரிய எதிர்பார்ப்பை இந்த பீட்ஸ் படத்துக்கு கொடுத்தது. அதற்கப்புறம் அந்த பீட்ஸ் படம் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களை நெல்சன் பேட்டி எடுக்கிற மாதிரி இரண்டு மணி நேரம் ஒரு பேட்டி ஒன்று போச்சு. அது நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அது சன் நிறுவனமே சன் டிவி ப்ரொமோஷனுக்காக தெளிவாக பண்ணாங்க. எங்கள் எங்களோட படத்தில் நீங்கள் நடிச்சிங்கன்னா இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் அக்ரிமெண்ட்லேயே நீங்கள் பண்ணிடணும், என் படத்தை நடித்து முடிச்சோன்னா அந்த படத்தின் பற்றி ஒரு சிறப்பு ஒரு நேர்காணல் நீங்கள் கொடுக்கணும். ரஜினியோட டூ பாயிண்ட் ஜீரோக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு கூட பல டிவிகளில் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வந்து அப்போ அதே மாதிரி வந்து பீட்ஸ் படம் ரிலீஸ் ஆனவுடனே திரு விஜய் அவர்கள் நெல்சன் அவர்கள் பேட்டி எடுத்தார். அந்த பேட்டி வந்து பெரிய பிரமிப்பை கொடுத்தாங்க, பெரிய ஹைப்பை காட்டினாங்க படத்தில். கடைசியில் படம் வந்து பல்ல இழிச்சிட்டு போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு, குப்பை படம்னு சொல்லிட்டு வெளியே போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இந்த சேட்டலைட் நாங்கள் பெரிய லெவலில் விலை கொடுத்து வாங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் தாங்கினாலும் ரெண்டு மணி நேரம் அதே மாதிரி பீட்ஸ் படத்துக்கு எப்படி வந்து விஜய் பேட்டி கொடுத்தாரோ, ஏன்னா பீட்ஸ் படத்துக்கு விஜய் பேட்டி கொடுத்தா ஆகணும், ஏன்னா பீட்ஸ் படத்தினுடைய ப்ரொடியூசர் சன் நிறுவனம், ஆனால் இதோட ப்ரொடியூசர் ஏஜிஎஸ். அப்போ வந்து அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் பேட்டி கொடுக்கணும்னு சொன்னோன்னே இந்த இவங்க சொன்ன இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், நாங்கள் சீக்கிரமே சேட்டலைட்டில் போட்டுருவோம், இதெல்லாம் ஒத்துக்கிட்ட ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த ரெண்டு மணி நேரம் பேட்டியை மட்டும் நாங்கள் டிசிஷன் எடுக்க முடியாது, விஜய் சார் தான் கேட்கணும்னு சொல்லிட்டு விஜய் சார்கிட்ட கேட்டிருக்காங்க. உடனடியாக விஜய் வந்து சன் நிறுவனத்துக்கு கோஸ் கோட் படத்தினுடைய சேட்டலைட் உரிமையை கொடுக்க வேணாம்னு சொல்லி நிராகரிச்சுட்டு அதற்கு அடுத்து பணத்துக்கு ஆஃபர் பண்ண ஜி நிறுவனத்திலும் கொடுத்து விட்டார். ஏன் அவருக்கு வந்து நிராகரிச்சாரு அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மனதில் உங்களுக்கு எல்லாருக்குமே எழும். இன்றைக்கு வந்து பீட்ஸ் படத்தில் வந்து அவர் லாக் ஆகிட்டார். என்ன லாக்னா, சன் நிறுவனத்துக்கு அவர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறப்பே நான் ஒரு இன்டர்வியூ பண்ணித்தரேன், ஒரு நான் வந்து பாடல் வெளியிட்டு ஒன்று பண்ணித்தரேன், ஒரு வெற்றி விழாவுக்கு நான் கூட இருந்து பண்ணித்தரேன்றதெல்லாம் சைன் ஆகிருக்கனால அவர் அந்த அக்ரிமெண்ட் படி சைன் பண்ணி அவர் எல்லாமே அது பண்ணார். ரெண்டாவது, அன்றைக்கு அவர் வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல, தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சியை இப்போ ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் அவருடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, அதுதான் கில்லி. இன்னைக்கு கில்லி மாரி அந்த படம் பெரிய லெவலில் வசூலை கொடுத்து ஒரு தயாரிப்பாளருக்கே ஒரு புது வாழ்வை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பித்த பிறகு தன்னுடைய ரசிகர்களுக்கும் விஜய் பதில் சொல்லணும், தொண்டர்களுக்கும் பதில் சொல்றப்ப இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நம்ம ஒரு தலைவன்ற ஒரு கட்டத்துக்கு வந்த பிறகு மறுபடியும் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு நம்ம இப்போ நம்மளை வந்து பேட்டி எடுப்போம்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் சன் நிறுவனம் பண்ணால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதாகவும், அதனால் சன் நிறுவனத்துக்கு கோட் படத்தினுடைய சேட்டலைட் உரிமையை மறுத்து ஜி நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கு இளையதளத்தில் எல்லாராலும் விவாதிக்கக்கூடிய ஒரு செய்தி. மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.